Almighty ever-living God, by your will your Son Jesus Christ took upon himself that human nature which you fashioned and you redeemed. Grant that the Word who took flesh in the womb of the ever Virgin Mary and became a man like us may share with us his Godhead. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது திருவுளப்படி உம்முடைய திருமகன் இயேசு கிறிஸ்து நீர் உருவாக்கி மீட்டு கொண்ட மானிட இயல்பை ஏற்றார். மனித உருவெடுத்து தூய கன்னிமரியாவின் திருவயிற்றில் எம்மைப்போல் மனிதராய் பிறந்த அவர் தன் இறைத்தன்மையை எம்மோடு பகிர்ந்திட வரம் தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, by your will your Son Jesus Christ took upon himself that human nature which you fashioned and you redeemed. Grant that the Word who took flesh in the womb of the ever Virgin Mary and became a man like us may share with us his Godhead. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது திருவுளப்படி உம்முடைய திருமகன் இயேசு கிறிஸ்து நீர் உருவாக்கி மீட்டு கொண்ட மானிட இயல்பை ஏற்றார். மனித உருவெடுத்து தூய கன்னிமரியாவின் திருவயிற்றில் எம்மைப்போல் மனிதராய் பிறந்த அவர் தன் இறைத்தன்மையை எம்மோடு பகிர்ந்திட வரம் தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.
இன்றைய மன்னா.